மருத்துவமனைக்கு சென்ற சீமான் குறித்து இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்றைய தினம் சென்னை வானகரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கௌரவ தலைவரான ஜி கே மணி அவர்களை நேரில் சென்று நலம் விசாரித்துள்ளார். இந்த நிகழ்வு அரசியலின் மிகப்பெரிய மாண்பாக பார்க்கப்படுகிறது. இவை மட்டும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியில் சமீப காலமாக சில மாதங்களாக மிகப்பெரிய சர்ச்சைகள் உலாவிய வண்ணம் இருக்கிறது. இந்த நேரத்தில் ஏதாவது ஒன்று பேச வேண்டும் என்று அனைவரும் எதிர்பார்க்கும் சமயத்தில் கூட, இதற்கு முன்பும் கூட அண்ணன் சீமான் அவர்கள் எப்பொழுதும் அவர்களுக்கான பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு சாதாரண விடயம், அது இரண்டு பேரும் இணைந்து வருவார்கள் அப்படின்னு அவர் தெரிவித்தது போல சித்திரை பௌர்ணமி அந்த மிகப்பெரிய மாநாட்டில் ஒன்று கூடி இரு தலைவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அதன் பிறகும் மோதல் வெடித்ததாக என்ன காரணம் என தெரியாமல் பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள அனைத்து தொண்டர்களும் அதிருப்தியில் உள்ளனர். இரு அணிகளாக பிரிந்து செயல்படும் அளவிற்கு கட்சியில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது என்னவென்று இதுவரை யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. சில ஊடகங்கள் மட்டும் கட்டுக்கதைகளை எழுப்பி கட்சியை எப்படியாவது துண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டு வருகின்றனர். ஆனால் அது நடக்காது என பலரும் எதிர்பார்க்கின்றனர். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் எதிர்பார்ப்பும் அதுதான். அண்ணன் சீமான் அவர்கள் தினமும் ஓய்வின்றி அங்கும் இங்கும் மக்கள் போராட்டத்திற்கு செல்வது மட்டும் இல்லாமல் தினசரி வாழ்நாளில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளில் கலந்து கொள்வதும் முக்கிய பங்கு என அதையும் செய்து வருகிறார். அதையும் கடந்து அரசியல் கட்சி ரீதியாக இதுபோல தனிப்பட்ட சந்திப்பு அப்படிங்கிறதையும் நடத்தி வருகிறாருங்கிறது சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் ஓய்வறியா தலைவர் யாரு அப்படின்னு தற்போது கேட்டால் நிச்சயம் அது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான்.